TNPSC Group ஃபோரில் சிலபஸ் படி நியூ சிலபஸ் கொடுத்துக்கிறாங்களா, அதில் எல்லா ஒவ்வொரு டாபிக் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தமிழில் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிறது நாம் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணுமோ அந்த எல்லா எஃபர்ட்டுமே நான் எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக கொடுப்பேங்க. நேற்று பிரித்தெழுதுக part one part two video பார்த்துட்டேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஊர்களின் தமிழ் பெயரும் மருவு பெயர்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். புதுக்கோட்டை. இப்போ புதுக்கோட்டைங்கிறது அந்த காலத்தில் புதுகைன்னு சொல்லி மருவு பெயர். மருவுனா பழைய ஊர் பெயர், ஓகேங்களா. மருவுனா என்ன மீனிங்னா பழைய ஊர் பெயர், ஓகேங்களா. தஞ்சாவூர் எப்படி இப்போ தஞ்சாவூருங்கிறது முன்ன எப்படி அழைச்சிட்டு இருந்தாங்கன்னா தஞ்சை, தன்செய்பூர். இது கண்டிப்பாக பார்த்துங்க. இதுலேருந்து டூ ஆர் த்ரீ கொஸ்டின் வர சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா. திருச்சிராப்பள்ளி வந்து எப்படி அழைச்சிட்டாங்கன்னா முன்ன திருச்சின்னு சொல்லி அழைச்சாங்க. திருச்சிராப்பள்ளி வந்து முன்ன என்னன்னு சொல்லி மருவு பெயர் என்னன்னா திருச்சி, ஓகேங்களா. உதகமண்டலம் சொல்லி பெருக்குமேங்க. அதைய வந்து அந்த அந்த காலத்தில் பழைய பெயர் என்னன்னா உதகை, ஓகேங்களா. பழைய பெயர் உதகை, மருவு பெயர்னா பழைய பெயர்கள், ஓகேங்களா. புத்தூருங்கிறது பழைய பெயர் என்னன்னா கோவை, ஓகேங்களா. அதே போல் நாகப்பட்டினத்தோட பழைய பெயர் என்னன்னா நாகை, ஓகேங்களா. நாகப்பட்டினத்தின் பழைய பெயர் நாகை. புதுச்சேரியின் ப பழைய பெயர் புதுவை. கும்பகோணத்தின் பழைய பெயர் குடந்தை குடமூக்கு. குடந்தை குடமூக்கு தான் கும்பகோணம். தற்போது கும்பகோணம் என்று அழைக்கிறதோட மருவு பெயர் என்னன்னா குடந்தை குடமூக்கு, ஓகேங்களா. திருநெல்வேலியோட பழைய பெயர் அல்லது குடமூக்கு என்னன்னாங்க நெல்லை, ஓகேங்களா. அடுத்தது பாருங்க கீழே மண் மன்னார்குடிங்கிறதோட பழைய பெயர் மருவு பெயர் என்னன்னா மண்ணை. மண்ணைங்கிறதோட தற்போது பெயர் என்னன்னு கூட கேட்கலாங்க, மன்னார்குடி, ஓகேங்களா. பக்கத்தால் ஒரு நோட் வச்சு அப்பப்பவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா. மயிலாப்பூர் என்றழைக்கப்படும் பழைய பெயர் என்னன்னா மயிலை. மயிலை என்றழைக்கப்படும் தற்போது பெயர் கேட்டாங்கன்னா மயிலாப்பூர். கொஷின் இப்படி இருந்து அப்படி கூட கேட்கலாம், ஓகேங்களா. இதை கண்டிப்பாக பார்த்துங்க. டூ ஆர் த்ரீ கொஷின் கண்டிப்பாக இந்த டைம் வருங்க. இந்த டைம் நீங்கள் இலக்கணம் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோதான் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். தமிழில் ஈஸியாக இந்த time hundred out of hundred எடுக்க முடியும், ஓகேங்களா. யூஸ் பண்ணிக்கிங்க. சைதாப்பேட்டைங்கிறது தற்போது சைதாப்பேட்டை, பழைய பெயர் மருவு பெயர் என்னன்னா சைதை. சைதையோட தற்போது பெயர் என்னன்னு கூட கேட்கலாம், சைதாப்பேட்டை, ஓகேங்களா. ஊட்டியோட பழைய பெயர் என்னன்னா உதகமண்டலம் மாந்தை, ஓகேங்களா. ஆற்காடோட மருவு பெயர் என்னன்னா ஆறுக்காடு, ஓகேங்களா. ஆற்காடுங்கிறது ஆறுக்காடு, பார்த்துக்கோங்க. ஆறுக்காடு ரூ இந்த ரூ வரும், நல்லா பார்த்துக்கோங்க. நாமக்கலோட மருவு பெயர் என்னன்னா ஆரைக்கல். ஆரைக்கல் ஆரைக்கல்லோட தற்போது பெயர் என்னன்னா நாமக்கல், ஓகேங்களா. ஈரோடோட மருவு பெயர் என்னன்னா ஈரோடை. ஈரோடைங்கிறதோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஈரோடு, ஓகேங்களா. அடுத்து ஏற்காடோடைய மருவு பெயர் என்னன்னா ஏரிக்காடு. ஏரிக்காடோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஏற்காடு, ஓகேங்களா. ஏன்னா கொஷின் எப்படி வேணா கேட்கலாம், நம்ம எப்படி சொன்னாலும் நம்ம சிங்கிள் டச்சில் அடிக்கிற மாதிரி இருக்கணும், ஓகேங்களா. மைசூரோட மருவு பெயர்கள் என்னன்னா எருமையூர், மகி மகிசூர் மகிசூர் எருமையூர். எருமையூரோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மைசூர், ஓகேங்களா.
அடுத்த கரூரோட மருவு பெயர் என்னன்னா வஞ்சி, கருவூர், கரவூர், கரவூர், கருவூர், வஞ்சி. இந்த மூணுமே வந்து கரூரோட மரு மருவு பெயர்கள். ஓகேங்களா? குன்னூரோட மருவு பெயர் என்னன்னா குன்றூர். குன்றூரோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா குன்னூர். ஓகேங்களா? குளித்தலையோட மருவு பெயர் என்னன்னா குளிர்தண்டலை, குளிர்தண்டலை. ஓகேங்களா? அடுத்தது கோடம்பாக்கத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா கோடலம்பாக்கம், கோடலம்பாக்கம். ஓகேங்களா? கோடலம்பாக்கம். அடுத்தது சிந்தாரிப்பேட்டையோட மருவு பெயர் என்னன்னா சின்னதரிப்பேட்டை, சின்னதரிப்பேட்டை. ஓகேங்களா? சிந்தாரிப்பேட்டையோட மருவு பெயர்கள் என்னன்னா சின்னதரிப்பேட்டை. ஓகேங்களா? செங்கல்பட்டோட மருவு பெயர் என்னன்னா செங்கை. ஓகேங்களா? பழனியோட மருவு பெயர்கள் என்னன்னா திரு ஆ ஆணிவானம் குடி. ஓகேங்களா? திரு ஆணிவானம் குடி. ஓகேங்களா? திருத்தணியோட மருவு பெயர்கள் என்னன்னா திருத்தணிகை, திருத்தணிகை. ஓகேங்களா? திருத்தணிகையோட தற்போது பெயர் என்னன்னா திருத்தணி. ஓகேங்களா? தருமபுரியோட ம மருவு பெயர்கள் என்னன்னா தகடூர். தகடூரோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தர்மபுரி. ஓகேங்களா? சேலத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா சேரளம். ஓகேங்களா? தாம்பரத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா தர்மபுரம். தர்மபுரத்தோட தற்போது பெயர் என்னன்னா தாம்பரம். ஓகேங்களா? திண்டுக்கலோட மருவு பெயர்கள் என்னன்னா திண்டீஸ்வரம், திண்டீஸ்வரம். ஓகேங்களா? திண்டீஸ்வரத்தோட தற்போது பெயர் என்னன்னா திண்டுக்கல். ஓகேங்களா? அடுத்தது திருச்செந்தூரோட மருவு பெயர்கள் என்னன்னா திருச்சீரலைவாய், திருச்சீரலைவாய். ஓகேங்களா? திருச்சீரலைவாயோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா திருச்செந்தூர். ஸ்ரீரங்கத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா திருவரங்கம். திருவரங்கத்தோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஸ்ரீரங்கம். சிதம்பரத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா தில்லைங்க. தில்லையோட தற்போது பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிதம்பரம். ஓகேங்களா? வேதாரண்யத்தியோட மருவு பெயர்கள் என்னன்னா திருமறைக்காடு. ஓகேங்களா? திருமறைக்காடோட மருவு பெயர்கள் தற்போது பெயர்கள் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வேதாரண்யம். ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்கத்தால் நீங்கள் நோட் ஒன்று வச்சு நோட் பண்ணிக்க. பிடிஎஃப் என்ன நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணிடுறோம், இருந்தாலும் நீங்கள் அப்போவே பக்கத்தால் வீடியோ பார்க்க பார்க்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் பிரெயினில் கொஞ்சம் சேவ் ஆகும். ஓகேங்களா? பழவேற்காடோட மருவு பெயர்கள் என்னன்னா புலிக்காடு. ஓகேங்களா? புலிக்காடோட தற்போதைய பெயர் என்னன்னா பழவேற்காடு. திண்டிவனத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா புளியங்காடு. ஓகேங்களா? புளியங்காடோட தற்போது பெயர் என்னன்னா திண்டிவனம். ஓகேங்களா? திருநின்றவூரோட மருவு பெயர்கள் என்னன்னா திண்ணனூர். ஓகேங்களா? திண்ணனூரோட தற்போதைய பெயர் என்னன்னா திருநின்றவூர். வத்தலக்குண்டோட மருவு பெயர்கள் என்னன்னா வெற்றிலைக்குண்டு. ஓகேங்களா? வெற்றிலைக்குண்டோட தற்போது பெயர் என்னங்க? வத்தலக்குண்டு. கொஷின் எப்படி வேணா கேட்கலாம்.
பெங்களூரோட மருவு பெயர்கள் என்னன்னா வெண்கல்லூர். வெண்கல்லூரோட தற்போது பெயர் என்னங்க? பெங்களூர். ஓகேங்களா? பொள்ளாச்சியோட மருவு பெயர்கள் என்னன்னா போலி போலிலாட்சி. போலிலாட்சியோட தற்போது பெயர் என்னன்னா பொள்ளாச்சி. ஓகேங்களா? அருப்புக்கோட்டையோட மருவு பெயர்கள் என்னன்னா திருநல்லூர். ஓகேங்களா? திருநல்லூரோட தற்போதைய பெயர் என்னன்னா அருப்புக்கோட்டை. திரிசூலத்தோட மருவு பெயர்கள் என்னன்னா திருச்சுரம், திருச்சூர். ஓகேங்களா? திருச்சூரோட தற்போதைய பெயர் என்னன்னா திருச்சூலம். மதுரையோட மருவு பெயர்கள் என்னன்னா மதிரை. மதுரையோட தற்போது பெயர் என்னன்னா மதுரை. ஓகேங்களா? ஒக்கனக்கல்லோட மருவு பெயர்கள் என்னன்னா புகைநற்கல், ஒ உகுநீர்கல். உகுநீர்கல் உகுநீர்கல்லோட தற்போது பெயர் என்னங்க? ஒக்கனக்கல். கயத்தாறு அதோட மருவு பெயர்கள் என்னன்னா கசித்தியாறு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சோழலிங்கபுரம் அதோட மருவு பெயர்கள் என்னன்னா சோழிலிங்கர். சோழிலிங்கர். ஓகேங்களா? சோழிலிங்கரோட தற்போது பெயர் என்னன்னா சோழலிங்கபுரம். ஓகேங்களா? லாலல்குடி லாலல்குடியோட மருவு பெயர்கள் என்னன்னா தவத்துறை. தவத்துறையோட தற்போது பெயர் என்னங்க? லாலல்குடி. ஓகேங்களா? திருச்செங்கோடோட மருவு பெயர்கள் என்னன்னா திருக்கொடிமாடா செங்குன்றூர். செங்குன்றூர். ஓகேங்களா? சிவகங்கையோட மருவு பெயர் என்னன்னா நாலுக்கோட்டை. நாலுக்கோட்டையோட தற்போது பெயர் என்னன்னா சிவகங்கை. ஓகேங்களா? பலவந் பழவந்தாங்கல் பழவந்தங்கள்ங்கிறதோட மருவு பெயர்கள் என்னன்னா தாங்கல் பல்லவன். ஓகேங்களா? பழமுதிர் சோலையோட மருவு பெயர்கள் என்ன? சோலை பழமுதிர். சோலை பழம் உதிர். ஓகேங்களா? சோளம் சோலை பழமுதிரோட ம தற்போது பெயர் என்னன்னா பழமுதிர் சோலை. விருத்தாச்சலத்தோட மருவு பெயர்கள் என்னங்க? முதுகுன்றம். முதுகுன்றத்தோட தற்போது பெயர் என்னங்க? விருத்தாச்சலம். ஓகேங்களா? அடுத்தது தாராசுரத்தோட மருவு பெயர்கள் என்னங்க? ராஜ ராஜேஸ்வரம். ஓகேங்களா? கோளர் கோளருங்கிற தங்கவயலோட மருவு பெயர்கள் என்ன? குவளபுரம். ஓகேங்களா? இதோட மருவு பெயர்கள் ஓவராலாக இருந்த எல்லாமே பார்த்துட்டு இதுக்குள்ள இருந்த மருவு பெயர்கள் கேட்குங்க. இன்னொரு வீடியோவில் என்ன வரும்னா ப்ரீவியஸ் கொஷின் இதனால் வரைக்கும் TNPSC எக்ஸாமில் கேட்ட எல்லா மருவு பெயர்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லி ஒரு நம்ம சேனலில் இலக்கணத்தில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கு ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்கிறது எல்லாமே பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் கொஷின் பார்ப்பாங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Tamil hundred out of hundred இருக்குது. நீங்கள் புக்கு படிக்கிறத விட நம்ம வீடியோஸ் ப்ளஸ் பிடிஎஃப் உங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.